அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் தொகை ரேஷன் கடைகளில் வழங்கப்பட்டிருக்காங்க. அதை பற்றி தற்போது முக்கியமான அறிவிப்புகள் இந்த வீடியோவில் பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் தமிழக அரசு வழங்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் மூலியமாக பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகை வழங்கப்பட்டு வராங்க. இந்த பொங்கல் பரிசு தொகுப்புக்கு டோக்கன்கள் ஒரு சில இடங்களில் கொடுக்கப்படாமல் இருக்காங்க. ஆனால் டோக்கன்கள் கொடுக்காவிட்டாலும் அந்த ரேஷன் கடைகளில் வரக்கூடிய பதினான்காம் தேதி வரைக்கும் பொங்கல் பரிசு தொகை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டார்கள். குறிப்பாக வரக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கு ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி மட்டும்தான் நீங்கள் வந்து பொருட்களை வாங்க முடியும். அதாவது பதினான்காம் தேதி வரைக்கும் மட்டும்தான் நீங்கள் பொங்கல் பரிசு தொகை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு கட்டாயம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு பெற்றுக்கொள்ள முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் தற்போது வரைக்கும் தமிழக அரசு கொடுக்கப்படவில்லை. போன வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பார்க்கும்போது பொங்கல் பரிசு தொகை வாங்காத நபர்கள் பொங்கலுக்கு பிறகு பெற்றுக்கொள்ளலாம் என தமிழக அரசு அறிவிக்கப்பட்டது. அதன்படி ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் ஜனவரி மாதம் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பெற்றுக்கொள்ளும் என அறிவிக்கப்பட்டாங்க. போன வருடம் இதற்கான அறிவிப்பு வெளியாகினது. ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் தான் கடைசி நாட்கள். அதற்கு பிறகு பெற்றுக்கொள்ளலாமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதற்கான அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. நீங்கள் கண்டிப்பாக ஜனவரி மாதம் பதினான்காம் தேதிக்குள்ள உங்களோட ரேஷன் கடைகளில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழுகடை கரும்பு ரூபாய் ஆயிரம் உங்களோட கைரேகையை பதிவு பண்ண பிறகு பெற்றுக்கொள்ள வேண்டும். கைரேகையை பதிவு பண்ணாமல் நீங்கள் கண்டிப்பாக ரூபாய் ஆயிரம் பெற்றுக்கொள்ள முடியாது. அதே போன்று பொங்கல் பண்டிகைக்கு பிறகு ரூபாய் ஆயிரம் பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் குறைவாக உள்ளது. அதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் தமிழக அரசு வெளியிடப்படவில்லை. அதனால நீங்க கண்டிப்பாக பொங்கலுக்கு முன்னாடியே, அதாவது ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நீங்க கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.